வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மதுரையிலேருந்து சாய் பேசுகிறேன். தினசரி நமக்கு வந்து அழைப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே நாய் அடிபட்டிருக்கு, அங்கே நாய் அடிபட்டிருக்கு, மாடு அடிபட்டிருக்கு. உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. நான் ஒரு தனிப்பட்ட விலங்கு மீட்பாளர். நான் ஒரு அமைப்போ, ஒரு அரசாங்கமோட சேர்ந்தோ, இல்லாட்டி ப்ளூ கிராஸோட சேர்ந்தோ, இல்லாட்டி கவர்மெண்ட் நமக்கு நிதி உதவி கொடுக்குது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. என்னோட கை காசு போட்டு நம்ம சுற்றி இருக்கிற நண்பர்கள், நமக்கு வேண்டியவங்க உதவி எவ்வளோ அவங்களால எவ்வளோ பண்ண முடியுமோ அதை வச்சு தான் ஏதோ ஒரு உயிரை வந்து காப்பாற்றுறோம். ஆனால் இப்போ தான் ஒரு அழைப்பு வந்துச்சு. அவர் என்ன சொன்னார்னா, காலையிலேருந்து Blue Cross கால் பண்ணுறேன், இந்த அமைப்பு கால் பண்ணுறேன், அந்த அமைப்பு கால் பண்ணுறேன், கண்ணு முன்னாடி நாய் செத்து போச்சு அப்படி சொன்னார். ரொம்ப கேட்கறதுக்கு வருத்தமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், என்ன சார் செய்கிறது எனக்கேன்னு தெரியல. அரசாங்கம் வந்து 20 கோடி ரூபா, 20 கோடி ரூபா அமைப்புகளுக்கு கொடுத்துருக்கு. அதில் நான் கிடையாது. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் நண்பர்கள், நம்ம ஃபேமிலி, நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம். பட் அனைத்து உயிர்களும் காப்பாற்றுற அளவுக்கு நமக்கு ஃபண்டும் இல்லை. ஃபண்டு கேட்டால் அதுவும் சில பேர் வந்து நம்மகிட்ட ஒதுங்கி போயிடுறாங்க. என்னமோ நாங்கள் உங்கள்கிட்ட ஃபண்டு கேட்டு நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோமா, இல்லாட்டி வீடு கட்ட போகிறோமா? அதுவும் நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே நேராக கொடுத்துருங்க, ஆட்டோ டிரைவருக்கே நேராக பணம் கொடுத்துருங்க, நமக்கு கையிலையும் கொடுக்க வேண்டாம். அப்போவும் வந்து சில பேர் வந்து ஒதுங்கிடுறாங்க. பணம் இருக்கிறவங்களுக்கு மனசு இல்லை, மனசு இருக்கிறவங்களுக்கு பணம் இல்லை. இதுக்கு தீர்வு என்ன எனக்கு தெரியாது. இன்னும் எத்தனை உயிர் சாகணும், எப்போ இந்த நிலைமை மாறும், எப்படி நம்ம வந்து ஒரே நாளில் 15-20 ஃபோன் கால் வருது மதுரை, காரைக்குடி, சிவகாசி, தென்காசி, எப்படி இது சமாளிக்கிறது? உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கருத்து இருந்தால் சொல்லுங்கள். யாராவது வச்சு நாங்கள் வாலண்டியருக்கு வரோம், சரி பணம் இல்லை, நான் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கேன், நான் வாலண்டியர் வரேன், அப்படி கூட ஒரு கொசு கூட சொல்ல மாட்டேங்குது. ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க, வாலண்டியருக்கும் வர மாட்டேங்கிறாங்க. சரி, நம்மக்கிட்ட ஊனமற்ற நாய்கள் இருக்குது, அது எடுத்து வீட்டில் தத்தெடுங்கன்னா அதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க யாருமே. வீட்டில் கோல்டு, வீட்டில் வந்து இடம் இல்லை, வசதி இல்லை, ரெண்ட் வீடு, அப்படி தான் எல்லாமே சொல்கிறாங்க.